வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகத்தோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, WGL 739 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க எந்த பருவங்களை பயிர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேட் சம்பா, குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட நெல் ரகம் தமிழகத்துல நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த RNR சொல்லக்கூடிய நெல் ரகமும், அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா KNM பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா மக்கள் மத்தியில ரொம்பவே பேசக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த WGL 739 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. அதிகப்படியான மகசூலும் கொடுக்கும், அதிகப்படியான லாபமும் ஈட்டலாம். சோ நெல்வாயில் பாத்தீங்கன்னா மழைக்கும் காற்றுக்கும் கீயாத சாயாத வண்ணம் இருக்குங்க. சோ பிபிடிக்கு மாற்றா இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். சோ இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலா பாத்துலாம் வாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 50 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளவு விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. அது மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னா 120 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 130 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தை நடவு செய்யும் பருவம் இல்லது பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய 5 பட்டங்களிலும் இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சோ இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் ஒரு ஹெக்டருக்கு எவ்வளவு மகசூல் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5.5 டன்னுல இருந்து 6 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. தெலுங்கானா வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும் ஒரு நெல் கதிர்ல. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நீங்க நாத்து விட்டு நடவு செய்யறதா இருந்தா 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யணும். இந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாம். 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2350 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம்.
ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 17 ரூபாயில இருந்து ஆவரேஜா 30 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கருகளுக்கும் மற்றும் புகையான் குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த WGL 739 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். மழை காற்றுக்கு சாயாது. அது மட்டும் இல்லாம பிபிடிக்கு மாற்றா நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. சம்பா பருவத்திலையும் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். பட் ஆனா டூரேஷன் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பின் சம்பால நீங்க நடவு பண்ணுங்க. ஸோ எந்த வித சேதமும் ஏற்படாது. பின் சம்பாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த WGLன்னு சொல்லக்கூடிய 739ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. நல்ல மகசூலும் தரும், நல்ல லாபமும் தரும். விவசாயிக்கு ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிபிடி ஆந்திரா பொன்னின்னு சொல்லுவாங்க. நிறைய விவசாயிகளுக்கு பிபிடின்னு சொன்னா தெரியும். ஸோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா சம்பா பட்டத்துல இந்த நெல் ரகத்தை தான் பயிர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தாங்கும், அதிகப்படியான வளர்ச்சியும் இருக்காது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விவசாயிகள் இந்த WGL 739 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா காற்று மற்றும் மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகங்க. நல்ல தூர் கட்டும் திறனும் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசி பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சமையலுக்கு தாங்க பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மெல்லிய தானிய அமைப்பு கொண்ட உள்ள ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த WGL சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் மற்ற நெல் ரகங்களை விட 15லிருந்து 20% வரைக்குமே உங்களுக்கு கூடுதல் மகசூல் தரக்கூடியது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட அம்சங்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான விலைப்பட்டியல் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல், மணிலா, உளுந்து, சிறுதானியம், எண்ணெய் வித்துக்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தானிய வகைகளோட விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, செஞ்சி, விருதாச்சலம், தேசூர், வளத்தி, ஆரணி, போலூர், கடலூர், கீழ்பெண்ணாத்தூர், விழுப்புரம் இந்த மாதிரியான இங்க இருக்கக்கூடிய வேளாண்மை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டீங்க.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.